என் அன்பு மகனே, மகளே, நீங்கள் என்னை விசுவாசித்தால் இந்த வீடியோவை தள்ளிவிடாமல் முழுமையாக கேளுங்கள். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும், நீ கையிட்டுச் செய்யும் வேலைகளையெல்லாம் ஆசீர்வதிக்கவும், கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். உபாகமம் 28:12. என் அன்பு மகனே, மகளே, நீங்கள் அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுக்க வேண்டுமானால் நான் சொல்லும் நிபந்தனைகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ஆசீர்வாதங்களை உங்களால் பெற முடியும். இந்த அதிகாரத்தில் முதல் இரண்டு வசனங்கள் சொல்லுகிறது, நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய கவனமாய் இருக்கும்படி அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். பிரியமானவர்களே, என்னுடைய கட்டளைகளை நிபந்தனைகளை நீங்கள் நிறைவேற்றி இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். ஆமென்.